அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய thiruvaluvar குல வம்சம் perasana jothitar subam marimuthu, முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். வாழ்க்கையில நீங்க ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கடன் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு முறை வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்கணும். கடன் ரொம்ப அதிகமா இருந்தா இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணும் இல்லையா? எவ்வளவோ சிரமம், நம்ம ஜாதகத்துல எத்தனையோ கடினமான பிரச்சனையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்னைக்கு கடன் தீரும், என்னைக்கு நம்ம வாழ்க்கையில நாம் வந்து வாழ்க்கையில முன்னேறுவோம், கடனெல்லாம் என்னைக்கு அடைஞ்சு வீடு வாசல் கட்டுவோம், இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில கால பைரவருக்கு ஆறு விளக்கு நெய் விளக்கு ஏத்திட்டு முந்திரி பருப்பு கொண்டு போய் பாதத்துல வச்சு கால பைரவருடைய மூலஸ்தானத்தை ஆறு முறை நீங்க சுத்தி வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில கடன் சுமைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். கண்டிப்பா ஒரு முறை இதை செஞ்சுட்டு வாங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் subam marimuthu. நன்றி, வணக்கம்.